மக்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பதிகம் தலவரிசையில் அறுபத்தி மூணு, திருவையாற்று பதிகத்தில் இருபத்தி ஏழாவது பதிகம். திருவையாற்று திரு ஐயாறு ஐந்து நதிகளை கடந்து திருவையாறு செல்ல வேண்டும். கடைசியாக காவேரி. அதனால் அதற்கு திரு ஐயாறு என்ற பெயர். இந்த திருவையாறு தலத்திற்கு திருநாவுக்கரசர் வருகின்ற அந்த வரலாறு எல்லாருக்குமே தெரியும். காலத்தியிலே போய் நின்று காலத்திநாதனை வணங்கி அப்பொழுது இறைவன் அவர் மனசில் கைலை காட்சியை எப்படியாவது காண வேண்டும் என்று அவர் மனசுக்குள்ள அந்த இதை உண்டாக்குகின்றார். அதனால் அவர் திருக்காலத்தில் இருந்து புறப்பட்டு வடநாடு செல்லுகிறார். அந்த வரலாறை அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு சென்றார் என்பதை பெரிய புராணத்திலே நீங்கள் படித்து அறிந்து கொள்ளலாம். அந்த மாதிரி அவ்வளவு உடல் இது உடல் கஷ்டங்களை பற்றி அவர் கடைசியாக இமயமலை அடைய அடைந்து ஒரு குளத்திலே நிற்கும் பொழுது இறைவன் ஒரு அந்தணர் வடிவத்திலே வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ எங்கே போகிறாய் என்றும் பொழுது நான் கைலை காட்சியை காணப்போகிறேன். தேவர்களாலே காண முடியாத அந்த காட்சியை மனித வடிவத்திலே நீ போய் காணப்போகிறாயா அப்படி இல்லை, அது எப்படி என்னுடைய உடல் எப்படி ஆனாலும் நான் பார்த்தே தீர்வேன் என்று சொல்லும் பொழுது இறைவன் அசசரியாக அவருக்கு கூறுகிறார், கைலை காட்சி அவ்வளோ ப இதாக போய் நீ கைலையத்தில் பார்க்க முடியாது, அதனால் திருவையாறு சென்று திருவையாறு தலத்திலே நீ நான் உங்கள் அங்கு உனக்கு கைலை காட்சியை காண்பிக்கிறேன் என்று அவரை மறுபடியும் உடலால் நடக்காமல் திருவையாற்றிலே ஒரு பொய்கையிலே போ நனையிருந்து அதற்கு தான் அவர் பாடுகிறார், சுவடுபடாமல் திருவையாறில் எழுகின்றார். அவர் கைலையிலே பாடிய பதிகம் கைலையிலே அல்ல, கைலை காட்சி செல்லும் பொழுது இமயமலை பாடிய பதிகம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றின்னு பாடுறாரு அங்க. அதுபோல திருவையாற்றிலே குற்றமில்லாத சிறப்புடைய திருவையாறு அப்படின்னு அவர் சொல்லி இறைவனே சொல்லுகிறார். குற்றமில்லாத சிறப்புடைய திருவையாற்றில் போய் என்னை காண் அப்படின்ற அதிலேயே திருவையாற்றினுடைய சிறப்பை இறைவனுடைய வாயிலே நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
இந்த தலம் திருவையாறு. இறைவன் ஐயாரப்பர், பஞ்சநதீஸ்வரர், செம்பர் ஜோதி. இந்த அழகான பேரை நம்ம ஊர்லலாம் யாரும் வைக்க மாட்டாங்க. தஞ்சை மாவட்டத்தில் நிறைய பேர் வச்சிருப்பாங்க செம்பர் ஜோதி. இறைவனுடைய மேனியை அவ்வளோ அழகாக செம்பர் ஜோதின்னு வர்ணிக்கிறாங்க. தலத்தினுடைய தலமரம் வில்வம், தீர்த்தம் காவேரி. முதல் பாடல் இறைவன் இவர் கைலை காட்சியை காண்பதற்கு முன்னாடியே திருவையாற்றிலிருந்து இரண்டு பதிகங்கள் பாடுகிறார். இறைவனை போற்றி பாடுகின்ற பதிகங்கள். கைலை காட்சியை கண்ட பின் குறை உடைய என்ற போற்றி த பதிகம் பாடுகின்றார். அடுத்ததாக பாட்டான நல்ல தொடையாய் போற்றி என்ற பதிகமும் பாடுகின்றார். இந்த பதிகங்களை பாடுவதற்கு முன்னாகவே திருநாவுக்கரசர் திருவையாற்றில் நுழையும் பொழுது நாமெல்லாம் படித்தோமே மாதர் பிறை கன்னியானை, அந்த காட்சியை கண்டுவிட்டு இறைவன் இதை படித்தான் திருவையாறுக்குள்ள நுழையார்.
பெரிய கண்டியா.
அதற்கு அடுத்த பதிகம்தான் எனக்கு கொடுத்திருக்கின்ற பதிகம். திருவையாற்றில் அவர் தங்கியிருந்த பொழுது பதினைந்து பதிகங்கள் பாடுகின்றார். அதில் இந்த அறுபத்தி தலவரிசையில் அறுபத்தி மூன்றாவது பதிகம், திருமுறையில் ஐந்தாவது திருமுறையில் இருபத்தி ஏழாவது பதிகம். பதிகத்தினுடைய மொத்த சிறப்பை நான் சொல்லுகின்றேன். சிந்தை வாய்தல் உள என் சிந்தையில் எல்லா, அதற்கு முன்னாடி திருவையாற்றிலே அவர் பாடுகிறார். எல்லா உலகும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, செவ்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பர் ஜோதி. என்னைக்கும் திருவையாற்றிலே இருந்து நம்மளெல்லாம் நமக்கு அருள் புரிபவர் திருவையாற்று ஐயாரப்பன். அந்த திருவையாற்றின் ஐயாரப்பனுடைய சிறப்பை மிக அழகாக இந்த பதிகத்திலே பாடுகின்றார். திருவையாற்றில் மேவுகின்ற சிவபெருமான் அடியார் சிந்தையில் புகுந்து விளங்கி மகிழ்வினை விளைவிப்பவர்.
பிரம்மனின் புலால் தன்மையுடைய மண்டையோட்டினை கையில் ஏந்தியவர், சூளப்படை உடையவர், நாகத்தை அணிந்தவர். முதல் மந்திரம் இது. சிவபெருமான் இரண்டாவது மந்திரத்தில் சிவபெருமான் திருமாலை ஒரு பாகமாக கொண்டுள்ளவர். அதற்குத்தான் அது பாகம் மாலை மகிழ்ந்தனர் அப்படின்னு அவர் பாடுறார். பஞ்சக பசுவின் பஞ்சகவியத்தை பூசணி பொருளாக ஏற்று விளங்குபவர். மூன்றாவது மந்திரம் மிக சிறப்பான மந்திரம். ஐயாற்றில் வீற்றிருக்கும் சிவபெருமான் நெஞ்சமாகிய ஆழமாகிய நீர்நிலையின் கண் வஞ்சனையாகிய பெரிய சூழல் சுழி ஈர்ந்து தள்ளப்பட்டு நான் என்னை இழந்து அழியும் போது தேவரீர் உமது திருநாமமாகிய திரு ஐந்தெழுத்தை ஓதுமாறு அருள் செய்வீராக. எவ்வளவு அழகா அவர் சொல்றார். இந்த உலகத்தினுடைய மாயையிலே நாம சிக்குண்டு தூய மனதை இழந்து வஞ்சனையால் வஞ்சனையின் இயல்பினால் வஞ்சம் என்பதோர் வான் சுழிப்பட்டு என ஓதுகின்ற ஓதுவதாயிற்று. அத்தருணத்தில் அத்தருணத்தில் இறைவனை ஏத்தும் பாங்கும் மறைப்பொருள். இது எல்லாருமே நம்ம எல்லாருமே அனுபவிப்போம். சிவாய நம நமச்சிவாயா ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லணும்னு ஒரு சங்கல்பம், ஒரு வைராக்கியம் வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருப்போம்.